வணக்கம், அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். என் பேர் பஞ்சவர்ணம். நான் வந்து படிக்க வந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் ஃபோனில் பார்த்துட்ருக்கும் போது சாரோட சஷ்டி டிவியில் வந்து இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்ருப்பேன். அப்போ அவங்க பேசுகிறது தெரியும், ஆனால் அது புரியாது. சார் வந்து படிப்பை பற்றி சொல்லவும் சரி என்ன படிக்க போடலாம் அப்படிங்கிறதுக்காக ஆஃபீஸோட நம்பர் எடுத்துகிட்டு சாருக்கு ஆஃபீஸ்க்கு ஃபோன் போட்டேன். அவங்க வந்துட்டு நீங்கள் சார்கிட்ட பேசலாமான்னு கேட்டேன். பேசலாம், ஆனால் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல புரிதல் இருக்கும்னு சொன்னாங்க. நான் அப்படியே கிளாஸ்லேயே வந்து அப்படியே சேர்ந்துட்டேன். அந்த கிளாஸில் சேர்ந்துட்டேன். அப்போது கோச்சு சுப்பிரமணிய சார்கிட்ட வந்து கிளாஸ் ஆரம்பிக்கவும் ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் என்ன படிக்கலாம் அப்படின்னு. இல்லைம்மா, நீங்களே ஒரு வாரத்தில் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு நாள்லேயே கிளாஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மைக்குமே இந்த நாலரை மணிக்கு கிளாஸ் வைக்கிறதுனால தான் எங்களுக்கெல்லாம் படிக்கிற வாய்ப்பு கிடச்சது. அப்புறம் கிளாஸில் வந்து எல்லா டீச்சர்ஸுகளும் ரொம்ப அழகாக எடுக்கிறாங்க. ரொம்ப அழகாக கவனமாக பார்த்திங்கன்னா ஒரு புரியாத விஷயமா இருந்தாலும் சரி, அந்த கிளாஸ் முடிஞ்சோடனே எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற விதம், என்ன புரியலைனாலும் அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலேயும் புரியலைன்னா கோச் சார்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படிங்கிற இந்த இந்த ஃபார்முலாலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அதனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. அட்வான்ஸ் அட்வான்ஸ் கிளாஸ் எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அட்வான்ஸ் கிளாஸும் படிக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு. அட்வான்ஸ் கிளாஸும் படிச்சுட்டேன். இப்போது இந்த இதில் இருக்கிற சாஃப்ட்வேர் அதை விட பிரமிப்பாக இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா சரி, ஒவ்வொரு ஒரு ஒரு விஷயங்களும் நம்மளோட பேசுகிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப பிரமிக்கிறாங்க. இது என்ன எப்படி ஒரு சோதிடத்தில் ஒரு ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, கணுக்காலில் பிரச்சனை இருக்கான்னு கேட்குறீங்க, நுரையீரலில் பிரச்சனை இருக்கான்னு கேட்குறீங்க, இதெல்லாம் உண்மைக்குமே இருக்குது, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னாங்க. எங்கள் குருநாதர் அப்படி கண்டுபிடிச்சி வச்சுருக்காரு. இது ஒவ்வொருத்தருக்கும் இதை பற்றி புரியணும் தெரியணும்னா இந்த சோதிடம் படித்தா நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த ஜோதிடம் படிக்க வரும்போது மருத்துவம் சார்ந்து, மனம் சார்ந்து சகல விஷயங்களும் தெரிகிறதுக்கு இந்த ஜோதிடம் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது.
ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து மிகப்பெரிய சாரோட சாரோட பேசுகிறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு டானிக் மருந்துன்னு சொல்லணும். எங்களுக்கெல்லாம் உண்மைக்குமே இது மிகப்பெரிய ஒரு பெண்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே நினைக்கிறேன். என்ன அதே போல் எந்த விஷயமா இருந்தாலும் சார்கிட்ட எல்லா கேள்விக்குமே பதில். என்ன கேள்வியாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷனுக்கு தேவைப்படுற அத்தனை கேள்வியும் சார்கிட்ட பதில் இருக்குது. அது வந்து ரொம்ப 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 இதுவாக எந்த ஒரு என்ன ஒரு பள்ளியில் படித்தாலும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, அது வீட்டில் இருந்துக்கிட்டே நாங்கள் வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். இந்த கரோனா கிளாஸ்லாம் நடந்தப்போ பார்த்திங்கன்னா அவ்வளவு உணர்வோடு நடத்துனாங்க. அந்த ஒரு செகண்ட் அந்த சிலிர்த்து அது ஒரு அந்த இது வந்து உணர்ந்தால் மட்டும்தான், சார் உணர்ந்தது உணர்த்துதுன்னு சொல்கிற மாதிரி அது உணர்ந்தால் மட்டும்தான் அது புரியும். எல்லோரும் ஏஎல்பி ஜோதிடம் படிக்கணும். ஆனால் ஆசிரியர்கள்லாம் வந்து மிகவும் உமா வெங்கட் மேடம்லாம் நடத்துகிறதெல்லாம் அவ்வளவு அழகு. சார் எவ்வளவு தேர்ந்தெடுத்து அவங்களையெல்லாம் போட்டு இவங்களுக்கு இப்படிலாம் சொல்லிக் கொடுத்தா தான் புரியும்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ அழகாக நடத்துறதுக்கு அவங்கள வந்து தேர்ந்தெடுத்துருக்கிறது சாருக்கு தான் ரொம்ப கோடானு கோடி நன்றி சொல்லணும். இந்த கிளாஸில் இருக்கிறதே மிகப்பெரிய பாக்கியமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இவங்களோட பயணம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு குடுப்பினை இருக்கணும். அந்த குடுப்பினையை சாரோட பயணம் பண்ணுற அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சாரோட பேசுகிறத கேட்குறதுக்கும் எனக்கு ரொம்ப வந்து மனசுக்கு ரொம்ப இதமாகவும் இருக்குது. நன்றி, நன்றி, நன்றி.